அரசாணை வெளியிட்ட தமிழக அரசை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் அனைத்து கட்சியை சேர்ந்த நண்பர்கள் மற்றும் ஊராட்சி பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஊராட்சி மன்றத்தின் மூலமா நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறோம். ஊராட்சி வந்து பேரூராட்சியை பண்ணக்கூடாது, திருப்பி ரெண்டு ஊராட்சியை பிரிச்சு கொடுக்கணும். மறுபடியும் திருப்பி நாங்க தீர்மானம் ஏகமாக நிறைவேற்றுறோம். ஆனா அரசு வந்து எதையும் கருத்தே கேட்கல, யார்கிட்டையும் கருத்தே கேட்காம அவர்களே தன்னிச்சையான முடிவெடுத்து, இது யாருடைய வேண்டுதல் தெரியல, இந்த ஊராட்சி வந்து பேரூராட்சியை அறிவிச்சிட்டாங்க. வீட்டு வரி, குடிநீர் வரி, அது போல பாத்தீங்கன்னா புதுசா குப்பை வரிங்க. குப்பைக்கெல்லாம் நம்ம வரி கொடுக்கிற சூழலை வந்துடும். காலி இடத்துக்கு சேர்ந்து வரி கொடுக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கிற காலி இடத்தையும் அளந்து அதுக்கும் வரி கட்டணும். இப்ப இது என்னன்னா, ஊராட்சிக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நம்ம ஊராட்சியின் மூலமாவே வரியா வாங்கி தான் திட்டத்தை நிறைவேற்றிக்க முடியும். அது போல பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். 100 நாள் வேலையில விவசாய கூலி தொழிலாளர்கள் அதை நம்பித்தான் இருக்காங்க. பாத்தீங்கன்னா நானே ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கேன். எங்க அம்மா கூட 100 நாள் வேலைக்கு தான் போறாங்க. என்னை வந்து அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்க உங்களுக்கு தேவையான வீட்டு செலவுக்கு வந்து இந்த 100 நாள் வேலையை தான் பயன்படுத்துறாங்க.
மத்திய அரசால் கிராம ஊராட்சிகளுக்கு மட்டும் வழங்கப்படும் திட்டமான பிரதமர் வீட்டு வசதி திட்டம், ஜல்ஜீவன் குடிநீர் இணைப்பு திட்டங்கள் ரத்து செய்யப்படும். இதனால் பொதுமக்கள் பெருமளவில் பாதிப்படைவர்.
ஒன்று குறைந்தபட்ச தண்ணீர் வரி பார்த்தீங்கன்னா 840 ரூபா, மாசம் ஒன்று 70 ரூபா. ஆனா இனிமேல் நகர பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டா மாசத்துக்கு 120 ரூபா, வருஷத்துக்கு 1800 ரூபா. இது அடுத்த ஆண்டு 10% ஏறி 2000 ரூபாய்க்கு மேல போகும். அதே புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி வீட்டு வரிங்கிறது இன்னைக்கு 600 700 ரூபா கட்டினீங்கன்னா 2000 ரூபா வந்துரு. வருஷமானா நீங்க வரிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1-2 மாதம் பாடுபடக்கூடிய தேவை ஏற்படும்.
100 நாள் வேலை திட்டத்திலிருந்து சொத்து வரியாகட்டும், உங்களுக்கு குடிநீர் வரியாகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு பாதிப்பு தான். அப்புறம் உங்களுக்கு இப்போ நடுத்தர மக்கள் ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கூட வாங்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு இடத்தோட விலையுமே உங்களுக்கு அதிகமாக போகுது. வீடு கட்டுறதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே சிரமத்தை தான் ஏற்படுத்தும்.
இந்த பொங்கலுக்கு கடைசியாக கொடுத்தாங்களே 2500, கடந்த ஆட்சியில் கொடுத்தாங்க 2500, அதுக்கு 5000 கொடுக்க வேண்டும் வக்காலத்து பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பொங்கல்ல என்ன கொடுத்தாங்க?
என்ன கூட உங்களுக்கே தெரியும், சக்கரை கையில் கொடுத்துக்கலாம், அதை போட்டு எல்லாம் பண்ணிக்கலாம் இல்லையா? இது மக்களுடைய அரசாங்கம், மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம் என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது.
நாளைக்கு தலைவராக வர்றவங்களுக்கு தான் இந்த பேரூராட்சி. ஏற்கனவே சென்னிமலை பேரூராட்சி இங்கிருந்து கடைசி வரைக்கும் நடந்து போங்க, இப்ப போங்க, எவ்வளவு குப்பை நடக்குதுன்னு பாருங்க. ஜல்சேவன்ல பைப் போட்டிருக்கான், எல்லாம் மூடிக்கிட்டானா? இங்க ஏற்கனவே பேரூராட்சிக்கு என்ன நிலைமை? இங்க முறையா நிதி ஒதுக்கி இருக்கிறீங்களா? நிதிக்காக நீங்க மத்திய அரசு பல்வேறு கை காட்டலாம், போராடுங்கள், உங்களோட அரசாங்கத்தோடு நாங்களும் துணை நிற்கிறோம், அது வேறு விவகாரம். ஆனால் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளில் உடனடியாக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு இந்த அரசாணையை வாபஸ் வர வேண்டும் என்று சொல்லி.
இங்கு வந்திருக்கும் அனைத்து மாற்றுக் கட்சியின் சார்பாக இந்த போராட்டம் வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும்.
இன்னைக்கு ஒரு அரை நாள் வந்து 2 மணி நேரம் முகாசிபிடாரியூர் பஞ்சாயத்துக்காக நம்ம வெயில் நின்னோம் அப்படிங்கிறது எந்த விதமான தப்பாகாது. வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருந்தோம்னா நம்ம காசு எல்லாம் போயிட்டு கடனாகி பேங்க்ல போய் வட்டி கட்ட முடியாம தூக்கு போட்டு சாக வேண்டிய நிலைமை ஆயிரும். அதனால இது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடந்ததுன்னா வீட்டுக்கு ஒருத்தர்னாச்சும் வரணும். நாம என்ன பாகிஸ்தான் பார்டருக்கு பஞ்சாப்கார நாட்டை ராணுவத்துக்காக கூப்பிடுறாங்க, யூனியனுக்கு வாங்க, வேன் நிக்குது, முன்னாடி கேட்கறத கேளுங்க. அது.
சிற்றூராட்சியாக இருக்கின்ற பொழுது மக்களுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் கிடைக்கும், மக்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைக்கும். இது சிற்றூராட்சியாக இருந்து பேரூராட்சியாக தரம் உயர்த்தினால் மக்களுக்கு வரிச்சுமை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அதே போல அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் போகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஆதலால் ஏழை அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையிலே பேரூராட்சியாக தரம் உயர்த்தினால் வரிகள் பல மடங்கு உயரும். குப்பை வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, நீர் வரி, இப்படி பல்வேறு வரிகள் உயர்த்தப்படும். காலி இடத்துக்கெல்லாம் கூட வரி போட்டுருவாங்க பேரூராட்சியை தரம் உயர்த்தினா. இப்படி பல்வேறு இன்னல்கள் மக்களுக்கு ஏற்படுகின்ற வகையிலே இதை இப்படி இப்போ ஒரு அரசாங்கத்தில் இப்படி ஒரு திட்டம் தேவையே கிடையாது. பல்வேறு நெசவாளர்கள், தொழிலாளர்கள், இப்படி பல்வேறு அடித்தட்டு மக்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதி மீண்டும் சிற்றூராட்சியாக தொடர வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த
இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், கட்சி சார்ந்த நண்பர்கள், அமைச்சர்கள் ஆகிய அத்தனை பேரும் இதை கணக்கிலே கொண்டு மக்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளித்து இந்த உத்தரவை ரத்து செய்ய மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் தொடரும் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சொல்லையை வேண்டாம்.
எல்லாம் மொத்தமாக திருப்பதி உண்டியில போட்ட மாதிரி கொள்ளையடிக்கிறது இந்த வேலை. இந்த பேரூராட்சி நகராட்சி தரம் உயர்த்துறங்கிறது பூரா பித்தலாட்டம். வாக்களித்த மக்களுக்கு வாக்கரிசியை போட்டுவிட்டு வாக்கு வாங்கி சென்ற மந்திரிக்கு விமான பயணம், அதுதான் இன்னைக்கு நிலைமை.
அங்கே நம்ம எங்கள் ஊரில் ஒரு இப்படிலாம் குடி தண்ணிக்காக ஒரு கிணறு வெட்டினோம். மந்திரி இன்னைக்கு வரைக்கும் இபி கனெக்ஷனே கொடுக்கல. இங்கே பார்த்தா ஊராட்சி பூரா பேரூராட்சி ஆக்குறேன், நகராட்சி ஆக்குறேங்கிறாங்க. இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக மக்கள் மீது வரிச்சுமையை போட்டு கெட்டும் பட்டினம் போம்பாங்க பழமொழி. இது பட்டணத்தாக்கி கெடுங்கிறாங்க. எப்படி கிராமத்தை பட்டணமாக்கி மக்களை கெடுக்கோடு.
இதை யார் செய்ய முடியும் என்று சொன்னால், நாம் என்னதான் போராட்டம் நடத்தினாலும் என்னதான் கருத்தில் சொன்னாலும் அரசுடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும். அரசுடைய கவனம் எங்கே சொன்னால் இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் மூலமாக அந்த மாவட்ட ஆட்சியரிடத்தை சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினிடத்துக்கு கவனத்தை கொண்டு சென்றால் நிச்சயமாக இது நடக்கும். அது நடக்கின்ற வரை நீங்கள் ஓயக்கூடாது.